பாரபட்சமின்மை. ஒரு நாள் ஆசிரியர் தன் மாணவரிடம், சிறந்த ஆசான்கள் அனைவரும் பாரபட்சமின்மையை ஏன் இவ்வளவு வலியுறுத்துகிறார்கள்? அது உண்மையிலேயே அவ்வளவு முக்கியமானதா? ஏன் என்று கேட்டார். வழக்கம் போல் ஆசிரியர் நேரடியாக பதில் அளிக்கவில்லை. அதற்கு பதிலாக அவர் ஒரு ஊதக்கூடிய பந்தை கொடுத்து, அதன் அடியில் ஒரு சிறிய அளவு மண் இருந்தது. அதை ஊதுமாறு மாணவரிடம் கேட்டார். மாணவன் பந்தை ஊத ஆரம்பித்தான். இப்பொழுது உனக்கு என்ன தெரிகிறது என்று ஆசிரியர் கேட்டார். உங்களையும் பந்தையும் பார்க்கிறேன் என்று மாணவன் பதிலளித்தான். இன்னும் கொஞ்சம் ஊது என்று ஆசிரியர் அறிவுறுத்தினார். மாணவன் பந்தினுள் இன்னும் கொஞ்சம் காற்றை ஊத அது பெரிதானது. இப்போது என்ன தெரிகிறது? உங்களை என்னால் பார்க்க முடிகிறது. பந்தையும் அதன் சுவர்களில் மண் பரவுவதையும் தான் நான் பெரும்பாலும் பார்க்கிறேன் என்று மாணவன் பதிலளித்தான். இன்னும் அதிகமாக ஊது என்று ஆசிரியர் கூறிவிட்டு சற்று பின்னால் சென்றார். இந்த முறை மாணவன் வேகமாக ஊதினான். ஆனால் ஒரு கட்டத்தில் பந்துக்கு மேலும் விரிய முடியவில்லை. படார்! பந்து வெடித்தது. மண்ணை எல்லா திசைகளிலும் பறக்கச் செய்தது. மாணவன் மண்ணால் மூடப்பட்டு வாயடைத்து நின்றான். ஆசிரியர் அவனை பார்த்து விளக்கினார். நீங்கள் மற்றவர்களின் குறைகள், பலவீனங்கள் மற்றும் தவறுகள் மீது கவனம் செலுத்தும் பொழுது இதுதான் நடக்கிறது. நீங்கள் குற்றஞ்சாட்டும் பொழுது அந்த நபரை பார்ப்பதை நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக உங்கள் சொந்த எதிர்மறையான இரக்கமற்ற எண்ணங்களை மட்டுமே பார்க்கிறீர்கள். நீங்கள் மற்றவர்களை பற்றிய உங்கள் தீர்ப்புகளை ஊதுவதை நிறுத்தவில்லை என்றால் இந்த எண்ணங்கள் வெடித்து அவற்றின் அழுக்கை உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்களை சுற்றியுள்ளவர்கள் மீதும் பரப்பக்கூடும். இதை சொல்லிவிட்டு ஆசிரியர் அங்கிருந்து சென்றார். மாணவனை பாடத்தை பற்றி சிந்திக்க தனியாக விட்டுவிட்டார். நீதி இந்த கதை பாரபட்சம் அளிக்கும் அழிவுகரமான சக்தியையும் மற்றவர்களின் குறைகளுக்கு பதிலாக அவர்களிடம் உள்ள நன்மைகளில் கவனம் செலுத்துவதன் முக்கியத்துவத்தையும் நமது எதிர்மறை எண்ணங்கள் நம் பார்வையை மற்றும் உறவுகளை மறைக்க அனுமதிக்க கூடாது என்பதையும் கற்பிக்கிறது. இது போன்ற கதைகளுக்கு Kadhaigal Arambam சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.